ஒரே மாதம்தான் சேனல் ஆரம்பித்து பத்தாயிரம் SUBSCRIBER, ஏழு வீடியோ தான் லட்சக்கணக்கில் வியூஸ் போகுது. இது எப்படி சாத்தியம்? நம்மளாம் உட்காந்து மாங்கு மாங்குன்னு வீடியோ போடுறோம், வியூஸ் போக மாட்டேங்குது. ஓரளவு பயனுள்ள தகவல் தான் கொடுக்குறோம், அதுவே ஐம்பது தாண்ட மாட்டேங்குது. ஐம்பதா ஐம்பதாயிரம் கிடையாதுங்க, ஐம்பது. இது எப்படி சாத்தியம் அப்படின்னு பார்க்கும்போது, வீடியோ பார்க்கும்போது ஒரு வயசான பாட்டி, அந்த பாட்டி வந்து சமையல் எப்படி பண்ணுறதுன்னு அவங்க வீட்டு ட்ரெடிஷ்னல் ஃபுட்டு இதெல்லாம் வந்து ஒவ்வொரு வீடியோவிலும் செஞ்சு காமிக்கிறாங்க. இது எப்படிடா இது சாத்தியமாகுது அப்படின்னு பார்க்கும்போது இப்போ தான் புரியுது. நல்லா முகத்தில் பவுடர் டின்னு எடுத்து கொட்டிக்கிட்டு சர்ரு புருன்னு குறுக்கிய நடிக்கும் ஒரு சிட்டு, இளஞ்சிட்டு குறுக்கிய நடிக்கும் வீடியோவில் போயிட்டு போயிட்டு வருது, ரைட்லேருந்து லெஃப்ட்டு, லெஃப்ட்லேருந்து ரைட்டு. ஆனால் வீடியோ போடுறது பாட்டி, ஆனால் அப்பப்போ வந்து தலையை காமிக்கிறது. போகிற போக்கில் பார்த்தா இவனுங்க விடுற ஜொல்லில் நீந்தி தான் கரையேறணும் போல். ஒரு அளவில்லையா ஜொல்லுக்கு. எத்தனையோ பேர் நல்ல நல்ல வீடியோஸ்லாம் போடுறாங்க. நான் நான் வந்து பிரமாதமெல்லாம் வீடியோஸ் போடலைங்க. ஆனால் வீடியோஸ் பார்க்கும்போது யூடியூப்பில் ஒவ்வொருத்தர் வந்து எவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஒருத்தர்லாம் வந்து இளையராஜா சாங் அனலைசிஸ்னு டுவெண்ட்டி ஹவர்ஸ் நான் ஹார்ட் ஒர்க் பண்ணி போட்டிருக்கேன் இந்த சாங்கு அப்படின்னு அவர் போட்டிருக்காரு. பார்த்தீங்க அப்படின்னா ஒரு வருஷத்துக்கு பத்தாயிரம் போயிருக்கு. இளையராஜா ரசிகர்கள் பார்த்தாலே வந்து வந்து ஒரு லட்சம் போகணும். நாடோடிகள் படத்தில் வந்து சசிகுமார் வந்து ஃப்ரெண்டோட காதலை சேர்த்து வைப்பார், அவங்களுக்கு வந்து கல்யாணம் பண்ணி வைப்பார். அப்போ வந்து கோயிலிருந்து அந்த பொண்ணை கடத்துவார், அவன் அந்த பொண்ணு காதலிக்கிற காதலனோட சேர்த்து வைக்கிறதுக்காக. அப்போ வந்து சசிகுமார் ஃப்ரெண்டு என்ன சொல்லுவார், நான் வந்து பொண்ணை பார்க்கணுமா, பொண்ணை பார்த்தா தான் வந்து இந்த கடத்தலில் வந்து ஈடுபடுவேன், மொக்க ஃபிகர்களாக என்னால் ரிஸ்க் எடுக்க முடியாதுன்னு. அந்த மாதிரி பல வீடியோஸ் வந்து எத்தனையோ பேர் போடுறாங்க. ஆனால் இவனுங்க வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருக்காங்க பாருங்க, மொக்க ஃபிகர்களாக என்னால் சப்ஸ்கிரைப் பண்ண முடியாது, வியூஸ் கொடுக்க முடியாதுன்ற மாதிரி இருக்குது. இவங்க வீடியோஸ்லாம் பார்க்கும்போது இவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருக்கிறதும், இவங்க வந்து ஒரே மாதத்தில் ஏழு வீடியோஸ்க்கு லட்சக்கணக்கில் வியூஸ் போகுது அப்படின்னா மொக்க ஃபிகர் வர வீடியோலாம் என்னால் பார்க்க முடியாதுன்ற மாதிரி இருக்குது. முப்பது வருஷத்துக்கு முன்னாடி உள்ள தமிழ் திரைப்படங்கள் அப்படின்னா ஹீரோயின் வந்து கேபரே டான்ஸ்லாம் ஆட மாட்டாங்க, கவர்ச்சி நடனம் ஆட மாட்டாங்க. அதுக்கு வந்து ஒரு தனி ஆள் இருக்கும், அவங்கள வச்சு ஆட வைப்பாங்க. கதை வந்து பிரமாதமாக போனாலுமே இடையிடையே வந்து இந்த கவர்ச்சி நடனம், கேபரே டான்ஸு இதெல்லாம் வந்து ஆடுறதுக்குன்னு ஒரு குரூப் இருக்கும், அவங்கள வச்சு ஆட வச்சு காசு பார்ப்பாங்க. அந்த மாதிரி வயசான பாட்டி வந்து பிரதானமாக வந்து வீடியோவில் காமிச்சாலுமே இடையிடையே வந்து ஒரு வயசு பொண்ணு குறுக்கிய நடிக்கும் போயிட்டு வருது. அது பேசலை, ஒன்றும் செய்யலாமா, தண்ணி எடு, ஏம்மா அதை எடு, ஏம்மா காய்கறி எடு, ஏம்மா வெங்காயத்தை எடு, இதை போய் எடுத்துகிட்டு வந்து குறுக்கிய நடிக்கும் போயிட்டு வருது. சர்ரு புர்ருன்னு பவுடர் டின்னு எடுத்து நல்லா முகத்தில் கொட்டிட்டு நவராத்திரி கொழுப்பம்மா மாதிரி அங்கேயும் அங்கேயும் போனால் எவன் தான் பார்க்க மாட்டான் வீடியோவை.
இவனுங்க விடுற ஜொல்லுல நீந்தி தான் கரையேறணும் போல். இந்த வீடியோ வந்து எதுக்குன்னா நம்ம என்னோட சேனலில் வியூஸ் போகல அப்படின்றதுக்காக இல்லை. நான் அப்படி ஒன்றும் பிரமாதமாக போடல. என்னோட மைனஸ் என்னன்னு எனக்கு நல்லாவே தெரியும். ஆனால் எவ்வளோ பேர் டேலண்ட்டாக இருக்காங்க, எவ்வளோ சேனலில் வந்து நல்ல நல்ல வீடியோஸ் போடுறாங்க, அதுக்கெல்லாம் போகல. இங்கே வந்து ஒரு வயசான பாட்டி தான், அது வந்து இழுத்து இழுத்து சரியான இழுவியாக தான் இருக்குது. ஆனால் அந்த பாட்டி மட்டும் இந்த சேனலில் இருந்து வீடியோஸ் போட்டு இருந்தால் சத்தியமாக போயிருக்காது. இங்கே வந்து என்ன பண்ணியிருக்காங்க அந்த சேனல்காரங்க, நல்லா அழகாக ஒரு பொண்ணை செலக்ட் பண்ணி அது சொந்தமாக இல்லை ஃப்ரெண்டான்னு தெரியல, அப்பப்போ வந்து தலையை காமிக்குது. இப்போ தான் புரியுது வியூஸ் எதுக்கு போகுதுன்னு.
நான் பொறுக்கி அப்படி ஒரு பொம்பளை பொறுக்கி.
நிஜமாவா?
உங்ககிட்ட போய் போய் சொல்லுவேனா மிலிட்டரி? துவைச்சு காய போட்டுருக்கிற சேலையை பார்த்தாலே நின்றானே.
இப்படி நாத்தம் பிடிச்ச ஒருத்தனுக்கு.